அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் மிதுன ராசிக்கு சிறப்பான முறையில் விளங்கப் போகுது. பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் நமக்கு ரொம்ப பரிச்சயமானவர்கள், நெருங்கிய நண்பர்கள் அப்படி கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் மிகவும் கஷ்டப்படக்கூடியவர்கள், நல்லா ஒரு வாழ்ந்து கட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுபோல் ஒரு உயர்ந்த வாழ்க்கை, நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கை, ஒரு சுகபோக வாழ்க்கை, ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அதை விட்டு வெளியில் வர முடியாமல், அதுக்கு கீழேயும் போக முடியாமல், அதை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு நல்ல வருமானம், ஒரு நிலையான உத்தியோகம், நிலையான தொழில் அமைப்புகள், ஒரு நல்ல சர்க்கிள், இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் கடந்த காலங்களில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் எல்லாமே இந்த சனி பகவான் போட்டு ஸ்பாயில் பண்ணிட்டுருப்பார், திக்குமுக்காட செய்திருப்பார். அப்போது இந்த மிதுன ராசி என்பர்கள் இருக்கிற அந்த அந்த ஸ்டேஜை கீழேயும் போக முடியாமல், மேலேயும் வர முடியாமல், இருக்கிறதையும் காப்பாற்றிக்க முடியாமல் ஒரு போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, அப்போ உங்கள் கஷ்டம் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும் வேலை தேடக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வயோதிக பருவத்தில் இருந்தாலும் ரிட்டையர்டு பர்சனாக இருந்தாலும், அப்போ மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம்னு சொல்லிட்டா போராட்டத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம ஒரு வரியில் சொல்லிடலாம். அந்த மாதிரி போராட்டத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பண்புடைய நல்ல பேர் புகழ் பெற்றிருக்கக்கூடிய எனதருமை மிதுன ராசி நேயர்களே, அப்போ ஏழு பத்துக்குடைய குரு முழு அசுபராக மாறி பன்னெண்டில் மறைந்திருப்பது மிதுனத்திற்கு சிறப்பு. அதிலும் மறைந்த குரு வக்ரகதி பெறுகின்ற போது அதைவிட மிக சிறப்பான பலன்களை அடையப் போகிறீர்கள் மிதுன ராசி என்பர்களே. அப்போ மிதுன ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே கௌரவமான, ஒரு ஏழ்மையான சூழ்நிலையில் இருந்தாலும் வறுமையான சூழ்நிலையில் இருந்தாலும் சுய கௌரவம் உடையவர்கள்.
நற்பண்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அப்போ இந்த பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய குரு சிறப்பு. அதோடு மட்டுமில்லைங்க, அந்த குரு வக்ரகதி அடைகின்ற பொழுது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு ரொம்ப நாளாக காத்திருக்கிறீங்களா? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த நினச்ச காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அது அற்புதமான கால நேரம், வருமானத்திற்கான காலம், தொழிலில் சிறப்பான காலம். தொழிலில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமேயானால், உங்களுடைய தொழில் அமைப்புகளிலோ வேலை அமைப்புகளிலே ஏதேனும் சூழ்ச்சிகள் இருக்குமேயானால், அப்போ மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு தொழில் அமைப்புகளிலோ வேலை வாய்ப்புகளிலோ உத்தியோகத்திலையோ வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ வருமானத்திலோ பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த குருவுடைய வக்ரகாலம் அமைகிறது. அப்போ இந்த வக்ரகாலத்தில் அந்த தோஷ நிவர்த்தி அல்லது அதற்கான பரிகாரங்கள் வழிபாடுகள் கண்டறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பூஜைகள் செய்து வழிபாடு செய்வீர்களேயானால் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய இடத்தில் மிதுன ராசி அன்பர்கள். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு அந்த குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், அல்லது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வயசான காலத்தில் டிவோர்ஸ் கேட்கக்கூடியவங்களாக இருக்கலாம், வயோதிக பருவத்தில் வரக்கூடிய திருமண ஆசைகளாக இருக்கலாம், காதல் திருமணத்திற்கான தடைகளாக இருக்கலாம், ஜாதக தடைகளாக இருக்கலாம், மேட்சிங் ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது திருமணம் நடந்து அதில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் பிரிவுகள் இருக்கலாம், வசியம் சம்பந்தப்பட்ட இடத்துல போயிட்டு சிக்கலில் மாட்டின்னு இருக்கலாம், அல்லது சொத்து தகராறுகள் வம்பு வழக்குகள் இருக்கலாம். கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அப்போ கடன் சுமைகள் மெயினாக நம்ம மிதுனத்துக்கு அதுதான் சொல்லணும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், திருமண யோகங்கள் நடைபெறும்.
எத்தனையோ மிதுன ராசி அன்பர்கள் வயோதிக திருமணம், பொண்ணுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க, பொண்ணுக்கே நாற்பது வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. பொண்ணுக்கு முப்பது வயசு ஆகுதா, இன்னும் கல்யாணம் ஆகலையா? நல்ல மாப்பிள்ளை வரப்போகிறாங்க. அவ ஏன் அந்த திருமணம் நடக்கலை? அந்த திருமண தடைக்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை அறிந்து அதற்குரிய பரிகாரங்கள், திருமண பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக திருமணம் நடைபெறும் என்பதை தெரிவித்து கொண்டு, நிறைய விஷயங்கள் இந்த குருவுடைய வக்ர காலத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டவங்களாக இருக்கலாம், கடன் தீர்வதற்காக இருக்கலாம், படிப்பு மேல் படிப்பு வெளிநாடு போகிறவங்களாக இருக்கலாம், எக்ஸாம் எழுதக்கூடியவங்களாக இருக்கலாம், நீட் எழுதக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் ஆயுள் ஆரோக்கியம் உடல் பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ நிறைய ப்ரேயர்ஸ், நிறைய விஷயங்கள் உங்கள் மனசில் தாக்கங்கள் இருக்கும், ஏக்கங்கள் இருக்கும், மன கவலைகள் இருக்கும். ஸோ இவையெல்லாம் நிவர்த்தி அடையும், கவலை வேண்டாம் என்பதை தெரிவித்து கொண்டு, இதற்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.